என்ன மணி, ரீசண்டாக இப்போ நீ கொடுக்குற எல்லா பேட்டிகள்லையும் SIR SIRனு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கிற. SIRக்கு திமுக காரன் வேணா பதறுவான். ஏன்னா செத்து போனவன், இத்து போனவன், ஓடி போனவன், விளங்காமல் போனவன், இவனுடைய எல்லா வாக்குகளையும் கள்ள ஓட்டாக போடுவான். ஒருவேளை SIR வந்துட்டா அப்படி கள்ள ஓட்டு போட்டு நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு திமுக காரன் வேணா பதறுவான். அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் SIRஐ பார்த்து விஜய் பயப்படணும், தாவேக்கா காரக்க பயப்படணும் அப்படின்னு ஓயாமல் சொல்லிட்டு இருக்கியே, அப்படி சொல்லி அஜெண்டா செட் பண்ண சொன்னாங்களா என்ன உனக்கு? தவெக கட்சியில் இது வரைக்கும் 1.5 கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சேரும்போது வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்தி தான் சேர்ந்தாங்க. நீ என்னவோ விஜய்க்கு கூடுற கூட்டம் ஓட்டா மாறுமான்னு கேட்குறதே தப்பு, முதல்ல அவங்களுக்கு ஓட்டு இருக்கா பாரு அப்படின்ற. அப்போ 1.5 கோடி உறுப்பினர் எங்கள் ஆகாயத்துலேருந்து வந்தாங்களா மணி? வேணும்னா நீ ஒன்று சொல்லலாம், SIRஐ நடைமுறைப்படுத்த நேரம் கம்மியாக இருக்குது வேணும்னா சொல்லலாம், சரியா?